சென்றங்கு தென்னிலங்கை செத்தாய், நீ நேர போய் லங்கைக்கு போய் ராவணேஸ்வரனை முடித்தாய், பொன்ன சகடம் உதைத்தாய். குழந்தையா இருக்கும்போது சக்கரத்திலே ஆவேசித்திருந்த சகடாசுரனை கண்ணனே நீதான் முடித்தாய், பொன்னச்சகடமுதைத்தாய் புகழ் போத்தி கண்ணு குணிலாவிரிந்தாய் கழல் போத்தி வத்சாசுரனை கன்றுக்குட்டி வடிவிலே வந்தவனான அசுரனை அவனுடைய நாலு கால்களை அப்படி பிடிச்சுண்டு விளங்கனி உருவத்தில் ஒரு அசுரன் வந்திருந்தான். விளங்கனி மரம், விளாம்பழம்ன்ற பாருங்க, அந்த விளாம்பழ மரமா ஒரு அசுரன் வந்திருந்தான். பெருமான் பார்த்தார், அவனை வேற போய் கொல்லணும், இந்த வத்சாசுரன் வேற வந்திருக்கான், இவனை வேற கொல்லணும், இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்னா பண்ணிவிட்டா எப்படி இப்போ அப்படின்னா, இப்போ கிரிக்கெட் பார்க்குற வாளுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு பந்து அதில் ரெண்டு ரன் அடித்தாலே வின்னு தான், மூணு ரன் அடித்தா இவர் செஞ்சுரி போடுவார்னு ஒரு நிலைமையில இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவர் ஒரு நாலோ ஆறோ அடிக்கணும்னு தானே ஆசைப்படுவார், ரெண்டு காரியம் ஆகிடும், ஜெயிச்சா போலவும் ஆச்சு, ஒரு தனிப்பட்ட சாதனை அதுவும் முக்கியமாக இருக்குது. ஒரு செஞ்சுரி போட்டால் பேட்டை காண்பிச்சுட்டு உள்ளே அப்படி சுற்றிட்டே போகலாம், பெருமையாக இருக்கும் அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரோ இல்லையோ, அதை போல் இந்த இடத்துல பெருமாள் பார்த்தாராம், என்ன செய்யலாம், இப்போ ஒரு பந்தில் ரெண்டு சாதனைகளை செய்யணுங்கிற போல இவனை கொண்டு அவனை முடிச்சு அப்படி பண்ணிவிடலாமா ஏதாவது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அதை டூ இன் ஒன்னா முடிச்சுட்டார். என்ன பண்ணார், இந்த வத்சாசுரனை பிடிச்சார், நன்னா சுழட்டி அந்த கபித்தாசுரன் மேலே தூக்கி அடிச்சார் பாருங்க. இந்த அசுரன் மலமாடாட்டம் வந்து மோதினானே, அதில் அவன் போயிட்டான், ரெண்டு பேரும் போயிட்டான். அப்போ அப்படித்தான் பெருமாள் ரொம்ப ஆச்சரியமா அந்த சாதனையை செய்திருக்கிறார். கண்ணு குணிலா விரிந்தாய் கழல் போத்தி, குன்னு குடையா விடுத்தாய் குணம் போத்தி, கோவர்தனோத்தாரின்னு சொல்றோமே, கோவர்தன கிரிதாரின்னு கொண்டாடுறோம் அந்த சரித்திரம். வெண்ணு பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போத்தி, ஜாத்தி அனுகுணமாக கையிலே வேல் பிடித்திருக்கிறான். என கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன், நந்தன் கையில வேல் உண்டுனா கண்ணன் கையிலே வேல் உண்டு இல்லையோ, அதைத்தான் இந்த இடத்துல வேல் போத்தி என்னென்னு உன் சேவகமே ஏத்தி பரகொள்வான் இன்னியாம் வந்தோம் இறங்கு, உன்னுடைய சேவகமே ஏத்தி பரகொள்வான், உன்னுடைய பரத்வத்தையும் சௌசீல்யத்தையும் சௌலபியத்தையும் பாடிக்கொண்டு வருவோம். அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு இப்போ சொல்றேன். இப்போ நமக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்னு வச்சுக்கோங்க. எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தேவைப்பட்டது. நான் ஒருத்தரை கேட்டேன், யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு கேட்டேன். கேட்டவர் என்ன சொன்னார், ஊரில் இருக்கிற ஒரு முக்கியமான மனுஷரை ஒரு பெரும் புள்ளியை சொல்லி அவரை போய் பார்த்துட்டாயானால் கண்டிப்பாக உனக்கு ஐம்பதாயிரம் கொடுத்துருவார், நீ கவலைப்படாத என்னார். இப்போவே போறேனே என்ன, இல்லை அதில் ஒரு சிக்கல் இருக்கு, என்ன பார்த்தா கொடுத்துருவார், ஆனால் அவரை பார்க்கவே முடியாது, அப்பாயின்மெண்ட்டே உங்களுக்கு கிடைக்காது, கிடைச்சா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார், அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுப்பா, யார் மூலமாவது அப்பாயின்மெண்ட் கிடைச்சானா, அதெல்லாம் என்ன முயற்சி பண்ணாலும் கிடைக்காது, அவர் எந்த தேசத்தில் இருக்காரோ தெரியாது, கொடுக்கறதுக்கு அவருக்கு சக்தி இருக்குது, ஆனால் மனுஷனை பார்க்கவே முடியாதுன்னு ஆகி போச்சா. இதை நினைவில் வச்சுக்கோங்க. என் பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் இருக்கார், நான் எப்போ வாசலில் வந்தாலும் எனக்கு ஹாய்ங்கிறார். சாப்பிட்டாச்சா, என்ன கார்த்தால பாலபோகம் ஆச்சா, அந்த மார்கழி மாதம் பொங்கலா அப்படிங்கிறார். சாப்பிட்டாச்சான்னு கேட்குறார். குழந்தைகளை ஸ்கூல்லேருந்து அழைச்சின்னு வர போனால் ஸ்கூல்லேருந்து அழைச்சின்னு வந்தாச்சாங்கிறார். இன்னைக்கு வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு கேட்குறார். ஒரு நாளைக்கு பதினஞ்சு தடவை என்ன விசாரிக்கிறார். எப்பவும் பார்க்குற இல்லையோ, நான் நினச்சேன் எப்பவும் பார்க்குறோம், ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்டுடலாமா அப்படின்னுட்டு என்னமோ திடீர்னு ஒரு தேவை, ஒரு ஐம்பதாயிரம் வேணும்னு. அவர் பார்த்தார், ஐம்பதாயிரமா, நானே உங்ககிட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கேட்கலான்னு இருந்தேன், நானே தேவையில்ல உங்களுக்கு ரொம்ப அதிகமாக கேட்குறது, என்கிட்ட இல்லை சுவாமின்றார். அப்போ தான் நான் ஒரு விஷயம் யோசிச்சு பார்த்தேன். ஒரு மனுஷனை என்னால் பார்க்கவே முடியல, ஆனால் எனக்கு கொடுக்குற சாமர்த்தியம் அவங்ககிட்ட இருக்குது.
ஒரு மனுஷனை தடிக்கு விழுந்தா நான் பார்த்துட்டே இருக்கேன், ஆனா ஒரு பிரயோஜனம் இல்லை, கொடுக்குற சாமர்த்தியம் அவருக்கு இல்லை. இந்த மாதிரி இருந்தா சரியில்லையோ இல்லையோ. சௌலபியம் இருக்கிற இடத்துல பரத்வம் இல்லை, பரத்வம் இருக்கிற இடத்துல சௌலபியமோ சௌசீல்யமோ அது இல்லை. சௌசீல்யம்னா என்ன? எளியவனாக இருப்பது. சௌலபியம்னா சுலபனாக இருப்பது, அடைவதற்கு சுலபனாக இருப்பது. பரத்வம்னா மேன்மை பாராட்டுறது. ரொம்ப பெரியவர்னு மேன்மை பாராட்டுறார் அவர். அவர்கிட்ட மற்ற இந்த எளியவனாக இருப்பது, சுலபனாக இருப்பது இதெல்லாம் இல்லை. பக்கத்து வீட்டுக்காரர் சுலபனா இருக்கார், எளியவனா இருக்கார், ஆனா மேன்மை இல்லையே, செய்யற சக்தி சாமர்த்தியம் அவர்கிட்ட இல்லையே. அப்ப நான் என்ன ஆசைப்படுவேன்? இதே பக்கத்து வீட்டுக்காரர் மேன்மை பொருந்தியவராகவும் இருந்து சுலப சுலபத்தன்மையோடு கூடியவராய் சௌசீல்யத்தோடு கூடியவராய் இருந்தா எவ்வளோ நன்னா இருக்கும்னால் அதுதான் பகவான். அவர் அப்படித்தான் இருக்கார். அதுதான் சேவகமே அப்படிங்கிறார். அந்த பரத்வம், சௌலபியம், சௌசீல்யம் இதெல்லாம் பாடிக்கொண்டு நாங்கள் வந்திருக்கிறோம், இன்னு யாம் வந்தோம் இறங்குங்கிறா. அப்ப இந்த பாட்டினுடைய உயிர் என்னன்னா மங்களாசாசனம். அந்த மங்களாசாசனத்தை யார் யாரெல்லாம் செய்திருக்கிறார்கள்னா பிள்ளலோகாச்சாரியர் பெரிய லிஸ்ட் எடுக்கிறார். ஸ்ரீவச்சன பூஷணத்துல சொல்றார், பெரியாழ்வாரை போல மங்களாசாசனம் இன்னொருத்தரால செய்ய முடியாது. அதனால தான் ஏழாவதா பிறந்தும் அவருக்கு பெரியாழ்வார்னு பேரு. பல்லாண்டு பாடுவதுன்னா பெரியாழ்வார் தானே ஞாபகத்துக்கே வருகிறார். அத்தனை ஏத்தம் அவருக்கு. இப்போ அவரை விட்டுடுவோம். வேற யார் யார் மங்களாசாசனம் பண்ணியிருக்கான்னா அவர் சொல்றார், பிள்ளைலோகாச்சாரியர் அருளி செய்கிறார், இவ்வர்த்தம் சக்கரவர்த்தி ஸ்ரீ ஜனகராஜன் திருமகள் விஸ்வாமித்ரன் ஸ்ரீ தண்டகாரண்யவாசிகளான ருஷிகள் திருவடி மகாராஜர் ஸ்ரீ நந்தகோபர் ஸ்ரீ விதுரர் பிள்ளையுரங்காவில்லிதாசர் தொடக்கமானவர்கள் பக்கலிலே காணலாம் அப்படிங்கிறார். ரொம்ப ஆச்சரியமான அர்த்தம் சொல்றார். சக்கரவர்த்திங்கிறார் ராஜா தசரதன். ராஜா தசரதன் மங்களாசாசனம் பண்ணியிருக்கான். எப்படின்னால் ராமனுடைய நன்மையை விரும்பி இருக்கிறான். அதுக்கு ஏது உதாகரணம், சாட்சி என்ன? பரசுராமன் வந்தாரா? இவர் வில்ல முறிச்சுட்டார், சிவதனுச முறிச்சாச்சு ராமன். சீதையை கரம் பிடித்தாயிற்று. கல்யாண கோலத்தோட திரும்ப அயோத்திக்கு வரா. அப்ப எதிரில் யார் வந்தா? பரசுராமன் வந்தார். இங்க நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், பரசுராமனும் பகவத் அவதாரம், ராமனும் பகவத் அவதாரம். பத்து அவதாரங்கள்ல பரசுராமனையும் படிக்கிறோம், ராமனையும் படிக்கிறோம். ரெண்டு பேரும் சண்டை போட்டுண்டான்னா எங்களுக்கு ஒண்ணுமே புரியல சுவாமி, ஏற்கனவே ஏகப்பட்ட குழப்பம், இதுல இந்த மாதிரியான குழப்பங்கள்லாம் வேற இருக்கேன்னால் இங்க ஒரு மருமத்தை நிச்சயம் தெரிஞ்சுக்கணும். ராமன் சாட்சாத்து பகவானுடைய அவதாரம், பரசுராமன் பகவானுடைய சாட்சாத்து அவதாரம் அல்லன். அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப பரசுராமன் யாரு அப்படின்னா நம்மளை போல ஒரு ஜீவன், ஆனா ஒரு விசேஷமான ஜீவன். ஏன்னு சொல்றேன், அந்த ஜீவனை கொண்டு சில காரியங்களை சாதிச்சுக்கணும்னு பரம்பொருள் ஆசை கொண்டது. அதுக்காக பரம்பொருள் என்ன பண்ணித்து, தன்னை அந்த ஜீவனுக்குள்ளே புகுத்தி இருந்தது. இப்ப ராமன்கிறவர் சாட்சாத்து பரம்பொருளே இறங்கி வந்திருக்கார். பரசுராமன்கிறவர் சில காரியங்களை அந்த ஜீவனை கொண்டு சாதிக்கணுங்கிறதுக்காக துஷ்ட க்ஷத்ர நிபர்கணம், வேற என்ன, தீயவர்களாயிருக்கிற க்ஷத்திரியர்களை எல்லாம் முடிக்கணும், இதுதான் பரசுராமனுடைய சங்கல்பம். அதை செய்து முடிக்கணுங்கிறதுக்காக சில காலத்துக்கு பகவான் அந்த பரசுராமன்கிற ஜீவனுக்குள்ளே ஆவேசித்திருந்தான். அந்த வேலை முடிஞ்ச உடனே பரம்பொருள் அங்கிருந்து நகர்ந்து விட்டான். இப்ப ராமனை பரசுராமன் சந்தித்த போது நம்மளை போல சாதாரணமான ஜீவன் தான்.
பகவான் உள்ளுக்குள்ளே பிரவேசித்திருந்த நிலையிலெல்லாம் அவர் வரல. ஏன்னா பகவான் சாட்சாத்தா எதிர்க்க ராமன் நின்று கொண்டிருக்கிறார். அதனால தான் ராமனிடத்திலே பரசுராமன் தோற்றான். இதை நினைவிலே கொள்ள வேண்டும். இப்ப பரசுராமன் வந்துட்டார். அவர் வந்து என்ன சொன்னார்? ஒரு சிவதனுசை உடைச்சுட்டு முறிச்சுட்டு ஒரு சொத்தை வில்லை முறித்து விட்டு ஓஹோன்னு ரொம்ப நீ உன்னை கொண்டாடிக்காதே. ராமன் சிரிச்சான், நான் அதை பத்தி எங்கேயும் பேசக்கூட இல்லையே, அதை நான் நினைவுல கூட வச்சு இல்லையே. சிறந்த வீரனுக்கு அதுதானே அழகு. அவர் அதெல்லாம் நினைச்சே பார்க்கல. ஆனால் அவரை பத்தி இவர் என்ன சொல்லிட்டார்? ரொம்ப பெருமை பீத்திக்காதப்பா, என்கிட்ட ஒரு வைஷ்ணவமான தனுசு இருக்கு, இதை கொஞ்சம் நீ எங்க கையிலே வாங்கிப்பார் அப்படின்னார். அதையும் உடைச்சார், எல்லாம் பண்ணிட்டார். அந்த பரசுராமர் வந்தாரே, வந்த உடனே முதல்ல பயந்தது யாருன்னா தசரதன் பயந்து போயிட்டானாம். இது என்னடா ரொம்ப அநியாயமா இருக்கே, இப்பதான் குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி கூட்டின்னு வந்துட்டு இருக்கேன், அதுக்குள்ள க்ஷத்ரியர்கள்னாலே இவருக்கு பிடிக்க வேற பிடிக்காதே, குழந்தைகளை ஏது செய்து விடுவாரோன்னு அஞ்சியபடி பாலானாம் மம புத்திரானாம் அபயம் தாதுமர்ஹசி போய் பிரார்த்திக்கிறார். கை கூப்பிட்டு வேண்டார் தசரதன், என் குழந்தைகளை அவர் வந்துட்டு இருக்கார் அப்பத்தான், அதுக்குள்ள ஓடி போயிட்டார் பரசுராமர்கிட்ட. என் குழந்தைகளை எதுவும் பண்ணிடாதீங்க சுவாமி, சின்ன குழந்தைகள், இப்பதான் கல்யாணம் எல்லாம் பண்ணிட்டு வரோம், வந்த உடனே நீர் ஏதாவது அனர்த்தத்தை பண்ணிட போறீர்னு கதறிக்கொண்டே மூர்ச்சையுற்று கீழே விழுந்தாராம். இதை பார்த்துட்டு ராஜா தசரதன் விழுந்திருக்கிறத பார்த்துட்டு ராமன் எண்ணுகிறான், நம்ம கிட்ட எத்தனை அன்பு, எத்தனை அன்பு, நமக்காக அவர் கால்களை பிடித்து கட்டிக்கொண்டு மூர்ச்சையுற்று விழுகிற அளவுக்கு அன்பு இருக்கணும்னு சொன்னால் அப்ப இந்த பொங்கும் பரிவு அதுதானே மங்களாசாசனம்னு அர்த்தம். ராமனிடத்துல எத்தனை பொங்கும் பரிவு தசரதன் மங்களாசாசனம் செய்திருக்கிறான், அதை பார்த்துட்டோமா. அதற்கடுத்தது பாருங்க, ஸ்ரீ ஜனகராஜன் திருமகள் தாயார்னு அர்த்தம். இதை ரெண்டாவும் பிரிச்சுப்பா, ஸ்ரீ ஜனகராஜன் ஒன்று பிரிச்சுக்கணும், அப்புறம் திருமகள் தாயார்னு பிரிச்சுக்கணும். ஜனகராஜன் என்ன பண்ணார்? இயம் சீதா மமசுதா சகதர்மச்சரீதவ பிரதீட்ச சைனாம் பத்ரம் தே பாணிங் கிருண்ணீஸ்வ பாணினான்னு ரொம்ப அழகான ஸ்லோகம். சீதையை கரம் பிடிப்பாய்ன்னு கொடுக்குறானாம். இயம் சீதா மமசுதா, அழகான வியாக்கியானம், பெரியவாச்சான் பிள்ளை ரசகனமான வியாக்கியானத்தை அந்த இடத்துல பொழிகிறார். அவர் சொல்றார், இயம் சீதா, ராமனை பார்த்துட்டு ஜனகன் சொன்னானா, உனக்கு ஒரு தோஷம் உண்டு, அது என் சீதைக்கு கிடையாதுன்னானா. ராமன் பார்த்தார், எனக்கு என்ன தோஷம் அப்படின்னார். கர்ப்பகத தோஷம் உனக்கு உண்டு தானே, ஒரு தாய் வயிற்றிலே பிறந்தவன் அப்படிங்கிற தோஷம் உனக்கு உண்டு. என்ன இருந்தாலும் கர்ப்பவாசம் பண்ணியிருக்கோங்கிறது ஒரு தோஷம், அந்த தோஷம் உண்டு. என் சீதைக்கு அந்த தோஷம் கிடையாது. என்னால் அயோனிஜை, தானாக தோன்றியவள், எனக்கு பூமியிலிருந்து கிடைத்தவள், உன்னை விட அவள் சிறந்தவ தானே. உடனே ராமன் எங்கேயாவது ஓஹோ அப்படின்னா தாய் தந்தை இல்லாதவளோன்னு நினைச்சுன்ற போறானேன்னுட்டு மமசுதான்னா என் பெண்ணு, அதுக்காக யாரும் இல்லைன்னுலாம் நினைச்சுக்காத, என் பெண் அப்படின்னு அபிமானிக்கிறான். இங்க ஒரு அழகான அர்த்தம் உண்டு. அந்தந்த தகப்பனார் தங்கள் குழந்தைகளை என் பெண்ணு என் பெண்ணுன்னு சொல்லத்தான் போறா. பெண் குழந்தைகளிடத்துல தமப்பனாருக்கு ரொம்ப அன்பு இருக்கும், ஆண் குழந்தைகளிடத்துல தாயாருக்கு ரொம்ப அன்பு இருக்கும்னு ஒரு பேச்சு உண்டோ இல்லையோ. குழந்தைகளுக்கு அந்த ரெண்டு பேர்கிட்ட அன்பு இருக்குமாங்கிறதுல தான் சந்தேகம் இருக்குமே தவிர குழந்தைகளிடத்துல தாய் தந்தையருக்கு நல்ல அன்பு மதிப்பு எல்லாம் இருக்கும். அப்போ பெண் குழந்தைன்னா தகப்பனார் பாருங்க, ஒரு அம்மா வெச்சா கூட மடியில் உட்காத்தி வச்சுன்னு சொல்லுவார், சும்மா குழந்தை எதனா சொல்லிகிட்டே இருக்காதே, இவ்வளோ போல கிடையாது அப்படின்னு அந்த குழந்தைய கொண்டாடுறாரோ இல்லையோ. அப்ப என் பெண்ணுன்னு ராஜா ஜனகன் கொண்டாடுறான் சீத்தையை பார்த்துட்டு. நான் கேட்டேன், இதுல என்ன பெரிய ஆச்சரியம், பெண்ணை பெத்தவன் எல்லாம் தான் கொண்டாடிட்டு இருக்கான், என் பெண்ணுன்னு சொல்றான், பெருமை பொங்க சொல்லுகிறான். இதுல என்ன பெருமைன்னா ஜனகரை கொண்டாடுறது பெருமை. உங்களுக்கு நான் ஏன்னு சொல்றேன், அவர் எதையுமே என்னோடதுன்னு அபிமானித்து அறியாதவர். நம்மள மாதிரியா இவன் நான் ஃபோனை பார்த்தா கூட தான் என் ஃபோனுங்கிறேன், ஒரு புஸ்தகத்தை கையில் வச்சுட்டு இருந்தா என் புஸ்தகங்கிறேன், நல்ல வேஷ்டி உடுத்தின்னு என் வேஷ்டின்றேன், இதெல்லாம் நான் எல்லாத்துக்கும் தான் என்ன என்னன்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ நான் என் பெண்ணுன்னு சொல்றது ஒரு பெரிய விஷயமா? ஜனகர் எப்ப எப்பேற்பட்டவர்? அவர் யாக்ஞவல்கியரிடத்திலே கல்வி பயின்றவர். யாக்ஞவல்கியருக்கு ஜனகர் இடத்துல ரொம்ப மதிப்பு. அவர் வந்த அப்புறம்தான் பாடம் சொல்லவே ஆரம்பிப்பார். வந்தாச்சா ஜனகர் வந்தாச்சா இப்போ ஆரம்பிக்கிறேன்வார். இது மற்ற சீடர்களுக்கெல்லாம் ரொம்ப ஆத்திரம். இதென்ன பணங்காசுக்கு மயங்குட்டாரா, ராஜாங்கிறதுனால குரு அவருக்கு சில சலுகைகள்லாம் கொடுக்குறாரா, நாமெல்லாம் வந்து உட்காந்தா கதை சொல்ல ஆரம்பிக்கிறது இல்லை. ஜனகரை வந்தாச்சா, ஜனகரை வாப்பா உட்காருப்பான்னு என்னமோ அவ்வளோ அவரை கூப்பிடுறார். நாம வந்தா வந்தியான்னு கேட்கறதில்ல, போனா போனையான்னு கேட்கறதில்ல, எல்லாம் அவ்வளோதான் போல் இருக்கு. பணங்காசுக்கும் மயங்குட்டார். யாக்ஞவல்கியர் பார்த்தார், ஐயோ இதுகளை போலவே நம்மளையும் நினைச்சிட்டு இருக்குகளே, நாம் அந்த மாதிரிலாம் கிடையாது, ஒரு நாள் நிரூபிப்போம், ஜனகர் பெருமையை இவர்கள் அறியும்படி செய்வோம்னு முடிவு பண்ணிட்டார். ஒரு நாள் ஒரு காட்சியை அவர் உண்டு பண்ணினார். என்னன்னா, ஏதோ ஒரு நீர்நிலையில எல்லாம் குளிச்சுட்டு இருக்கா, ஜனகரும் இருக்கார், மற்ற மாணாக்கர்களும் இருக்கிறார்கள். ஒரு காட்சியை அவர் காட்டினார். என்னன்னா, மொத்த மிதிலையும் பத்தி எரியுறது, மொத்த ராஜ்யமும் பற்றி எரிகிறது. ஜனகர் கண்ணு முன்னே, மற்றைய மாணாக்கர்கள் கண் முன்னே. இந்த மாணாக்கர்கள்லாம் என்ன பண்ணா, கரையில மரத்துல இருக்கிற கிளையில தங்கள் ஆடை பைய இதெல்லாம் மாட்டி வச்சிருக்காளோ இல்லையோ, எங்கோ தீ பிடிச்சிட்டு இருக்கு. ஆனா இவ கடகடன்னு ஓடுறாளாம் கரைக்கு. என்னன்னா, ஏ அங்க பிடிச்சிருக்கிற தீ இங்க வந்து நம்முடைய ஆடைகளை நம்முடைய பையெல்லாம் கொளுத்து கொடுத்துனா என்ன பண்றது, அது சில கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. இருந்தாலும் பாருங்க ஒரு பயம், தங்களுடைய இதை காப்பாத்திக்கணும்னு ஓடி போய் எல்லாத்தையும் எடுத்து பதட்டத்தோட எடுத்துட்டு, டேய் நல்ல வேலைடா நம்ம பைய எடுத்துட்டாச்சு, நம்மளுடைய துணிமணிகளை எடுத்துட்டாச்சு, நீ உன்னோட எடுத்துட்டியா, ஒன்று ஒன்றும் ஆலையே, தீ வந்தாத்தான் ஆறுதுக்கு, அது எங்கேயோ எரிஞ்சுட்டு இருக்கு. ஆனா இத்தனை பதட்டம் அடைந்தார்கள். ஒன்றும் இல்லை அந்த பையில, இந்த பச படிக்கிற பசங்க கிட்ட என்ன இருக்க போகிறது, அதிகபட்சம் ஒரு மாற்று உடை இருக்க போகிறது, ஒரு டவல் இருக்க போகிறது, அதிகபட்சம் வேற ஒன்றும் இருக்க போகிறது இல்லை. அதுக்கே பாருங்கோ, தங்களுடையதுங்கிற அபிமானத்தோட போய் அதை காப்பாத்தினார்களா. இந்த மனுஷனுடைய மொத்த தேசமும் எரிஞ்சுட்டு இருக்கு. மிதிலைக்கே இவர் தான் ராஜா, மொத்த தேசம் எரிஞ்சுட்டு இருக்கு. ஆனா அவர் பாருங்க பதட்டமே அடையல. அப்பதான் மற்ற பேருக்கெல்லாம் ஆச்சரியமா இருந்துதான், நாங்கள்லாம் ஒன்றும் இல்லாத கிழிஞ்ச பையையும் கிழிஞ்ச வேஷ்டியும் காப்பாத்திக்கணும்னு ஓடி போயிட்டு இருக்கோம், உன் தேசமே எரியறதே, நீ ஏன் பதற்றம் அடையவில்லை? அப்ப ஜனகர் சொன்னார், மிதிலாயாம் பிரதீப்தாயாம் நமே கிஞ்சித்து பிரதஹ்யதே, எரிகிற மிதிலையிலே என்னுடையது என்று எதையும் நான் காணேன்னார் அவர். இந்த ஆத்மா இங்க சுரட்சிதமா இருக்கு, நான் இங்க பத்திரமா இருக்கேன், இதுதான் இங்க இருக்கிறது தான் எந்துன்னு சொல்லிக்கலாம். சொல்லணும்னா இதுவும் என்னுடையதென்று பரமனுடையது. அப்படி இருக்கும்போது அங்க எதை நான் கொண்டு வந்தேன் கொண்டு போறேன் எல்லாம் இடையில கிடைச்சது தானே, எதுவுமே என்னுடையதில்லை. இந்த வார்த்தையை நல்லா கவனிங்கோ, எதுவுமே என்னுடையதில்லைன்னு சொல்கிற ஒருவன் மமசுதாங்கிறான். தாயாரை பார்க்கறச்ச என்ன சொல்றான், இவள் என்னுடைய பெண் பிள்ளைன்னு சொல்றான்னால் தாயார் எத்தனை வைபவம் மிக்கவள்னு இப்ப தெரிகிறதா? அபிமானமே இல்லாதவன் கூட, என்னுடையது என்று ஒன்றை சொல்லி அறியாதவன் கூட தாயாரை பார்த்தா என் பொண்ணுங்கிறானாம். அப்ப இது தாயாருடைய பெருமை. இது அவளை பார்த்தா ஆசைப்பட தோணும், என் பெண் என் தாயார் அப்படின்னு நமக்கு சொல்ல தோணும். பகவான் பார்த்தா என்ன சொல்வார்? என் பொண்டாட்டின்வர். அது தாயாருடைய வைபவம். இது என்னுடைய மனைவி, என்னுடைய தேவி அப்படின்னு அவன் கொண்டாடுறான். ஜனகர் என்னுடைய பெண் பிள்ளைன்னு கொண்டாடுறார். நாம எங்க தாயார்னு பாருங்க. காஞ்சிபுரம்னா நாங்கள்லாம் என்ன சொல்லுவோம், எங்க பெருந்தேவி தாயாரை போல உண்டா அப்படின்னுவோம். எங்க ஊர்ல இருக்கிறவாள்லாம் நிறைய அது எத்தனையோ தாயார்களை சேவிக்கிறோம். நம்ம பெருந்தேவி தாயாரை போல ஒருத்தர் இல்லைன்னு விடுவா. திருவள்ளூர்லேருந்து வந்தவாளை கேட்டா ஒத்துப்பாடாத, இந்த கனகவல்லி தாயார் மாதிரி வருமா, அது என்ன சிரிப்பு, குழந்தை மாதிரி இருப்பா சுவாமி எங்க தாயார் அப்படின்னு விடுவா. இன்னும் கேட்கவே வேண்டாம், திருவரங்கம் பெரிய பிராட்டியார்னு பேரே இருக்கு, அந்த ஊரை சேர்ந்தவா விட்டு கொடுத்துருவாளா? அப்ப அவாவா ஊர் பெருமாள், அவாவா ஊர் தாயார். அதை நினைக்கும் போதே ஒரு புல்லரிக்கிறது, மேய்ச்சல் இருக்கிறது இல்லையா நமக்கு. அதை போல மமசுதாங்கிறான். இயம் சீதா மமசுதா, நீ இவளை சேர்த்துக்கோப்பா, அப்பதான் நீ ஆசைப்படுற தர்மத்தை ஒழுங்கா உன்னால பண்ண முடியும். என்ன தர்மம்? அடியவர்களை ரட்சித்திடுகையாகிற தர்மம். அந்த தர்மத்தை நீ செய்ய வேண்டும்னால் இவள் உடன் இருக்க வேண்டும். இவ கூட இருந்தா தான் அதை உன்னால செய்யவே முடியும். அதை ஞாபகம் வச்சுக்கோ. தனியா இருந்தா ஒன்றும் கிழிக்க மாட்ட நீ, இவ கூட இருந்தா தான் செய்வே. அதுக்காக உனக்கு இவள் தேவை. இவள் கையை நீ வாங்கிக்கொள். இவளுக்கு கை நீட்டி பழக்கம் இல்லை, நீ வாங்கிக்கோன்னு நானாம். இது எப்படி இருக்கு பாருங்க. இவ கையை நீ வாங்கி கை நீட்டி பிடிச்சுக்கோன்னு சொன்னா கூட தப்பா படாது. சொல்றச்ச என்ன சொல்லிட்டார்? என் சீதைக்கு கை நீட்டி பழக்கம் இல்லப்பா, அதனால நீ கை நீட்டு. ராமன் கேட்டார்னா எனக்கு மட்டும் பழக்கமா என்ன? என்ன சுவாமி இப்படி சொல்லிட்டு, எங்க அப்பா எப்படி ஓஹோன்னு வளர்த்தார் தெரியுமா, என்னமோ எனக்கு என்னமோ கை நீட்டி பழக்கம் மாதிரினா மெதுவாக காதுல போனார். சுவாமி நீர் தானே வாமனனா பிறந்து மூவடி மண் கேட்டு போனது எல்லாம் நீர் தானேன்னார். ஓஹோ, இவருக்கு அந்த அவதாரம் வரைக்கும் தெரிஞ்சிருக்கு. நான் கை நீட்டுறேன் சுவாமி, உரக்கெல்லாம் சொல்லாதையும் அப்படின்னு கையை நீட்டுட்டார் பெருமாள். இந்த சரித்திரத்துல பாருங்க, பத்ரம் தேங்கிறார். அதுக்கு மேல ஜனகன் சொல்ற வார்த்தை, உனக்கு மங்களம் உண்டாகட்டும். பாணிம் கிருண்ணீஸ்வ பாணினா, உன் கையாலே அவள் கையை பிடித்துக்கொள் ராமா, உனக்கு மங்களம் உண்டாகட்டும். இதுதான் மங்களாசாசனம். அவர் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். அடுத்தது திருமகள், தாயாரே மங்களாசாசனம் பண்ணியிருக்கார் சுவாமி. ராமன் வந்திருக்கார், சீதையினுடைய அறைக்கு வந்திருக்கார். அப்பதான் அங்கே சதியாலோசனையெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. கைகேயி மனம் மாறி தசரதன் ராமனை அப்பதான் கூப்பிட போறார். சீதையினுடைய அறையிலே இருக்கிற ராமனை கூப்பிடுவதற்காக சுமந்திரன் வந்தார். சுமந்திரன் வந்துட்டு ராமா கூப்பிடுறார் தகப்பனார் அப்படின்ன உடனே ராமன் புறப்பட்டு போகும்போது சீதை பலவாறாக மங்களாசாசனம் செய்கிறாள். ராமா, உனக்கு எல்லா நன்மைகளும் உண்டாகட்டும், அந்தந்த திக்கிலே இருக்கிற தேவதைகள் உன்னை ரட்சிக்கட்டும், உனக்கு மங்களம் உண்டாகட்டும்னு சொல்லிண்டு வாசல் வரைக்கும் வந்திருக்கா பிராட்டி. ஆத்வாரம் அனுபவ்ராஜன்னு சொல்லுவார்கள். மங்களானி அபிதத்யுஷி, வாசல் வரைக்கும் வந்து மங்களங்களை சொன்னாள். அப்ப பிராட்டி மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. விஸ்வாமித்திரர் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். விஸ்வாமித்திரர் தன்னுடைய வேள்வியை காப்பாற்றணும்னு ராமலட்சுமணர்களை அழைச்சிட்டு போனாரா? அவர் என்ன சொன்னார் தசரதனிடத்துல? ராமனை பத்தி உனக்கு தெரியாது, நேத்து தானே பார்த்தோம், அகம் வேத்மி மகாத்மானம் ராமம் சத்தியபராக்கிரமம், ராமனை பத்தி உனக்கு தெரியாது, பெரிய பராக்கிரமசாலி அப்படின்னு சொன்னவர் தாடகை வந்தா பாருங்க, வந்தெதிர்ந்த தாடகைன்னு எதிர்க்கு அத்தனை கோர உருவமாக வருகிறாள். தாடகை எப்படி இருப்பான்னா ஆயிரம் யானைகளை கொன்று, பெரிய காட்டு யானைகளை ஆயிரம் ஆயிரக்கணக்கான யானைகள், ஆயிரம்னா ஆயிரம்னு நினைச்சுக்காதீங்கோ, எண்ணிலாத யானைகளை கொன்று ஒரு யானையினுடைய துதிக்கை இன்னொரு யானையினுடைய வால் அதில் முடிச்சு போட்டு அந்த நெக்லஸ் தான் அவளுக்கு ரொம்ப பிடிக்குமா. அப்போ அவ எப்படி இருந்திருப்பான்னு பாருங்கோ. அந்த தாடகை எதிர்க்க வந்தா, வந்த உடனே விஸ்வாமித்திரர் பயந்தார், தனக்கு ஏதும் ஆகிடுமோன்னுட்டு இல்லை, அவளால் இந்த குழந்தைகளுக்கு எதுவும் ஆகிடுமோன்னுட்டு தம்முடைய கரத்தால் அந்த குழந்தைகளை அப்படி பின்னாடி தள்ளினாராம். நான் இருக்கேன் முன்னாடிங்கிறா போல, என்னை மீறி கொண்டு உங்களை ஏதேனும் அவள் செய்யட்டும்னு சொல்லிட்டு குழந்தைகளா ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு ராமன் பார்த்தான். ஜாக்கிரதையா, இவரை ஜாக்கிரதையா பார்த்துக்கிறதுக்கு தான் நாம வந்திருக்கோம், அவர் நம்ம நம்மளை ஜாக்கிரதைன்றார் என்னால் ஒரு நிமிஷம் பதறி போயிட்டார். ராமலக்ஷ்மணர்களுக்கு ஏதேனும் தீமை நேர்ந்து விடுமோ, ராமனுக்கு முக்கியமாக ஏதாவது தீமை ஏற்பட்டு விடுமோங்கிற அச்ச உணர்வு உந்தி தள்ளிட அப்படி அவர் தள்ளினாராம். பசங்களா ஜாக்கிரதைன்னு சொல்லிட்டு அந்த தாடகையை ஹூங்காரத்தால மிரட்டுறார், போ அப்பாலே அப்படின்னு மிரட்டுறாராம். அப்ப விஸ்வாமித்திரன் பாருங்க, ராமனுக்கு எந்த தீமையும் ஏற்பட்டு விடக்கூடாது என்று ரொம்ப பாரிப்போடே ரொம்ப ஆனந்தத்தோடே காப்பாற்றி இருக்கிறார். அவர் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். தண்டகாரண்யவாசிகளான ரிஷிகள் தண்டகாரண்யத்துக்குள்ள பகவான் பிரவேசிக்கிறார். அங்க இருக்கிற ரிஷிகளை பாருங்க, அவள்லாம் வந்துட்டா, தங்கள் கஷ்டங்களெல்லாம் சொல்லணும்னு முதலே முடிவு பண்ணிட்டா. இன்னைக்கு ராமன் வரார், அவரை பார்த்து நம்ம கஷ்டங்களெல்லாம் சொல்ல வேண்டியதுதான் நினைச்சிட்டு இருந்தா. ராமனை பார்த்த உடனே எல்லா கஷ்டமும் மறந்து போச்சு. ராமனை பார்த்து நீ நன்னா இருங்கிறா, ராமா நீ சௌக்கியமாக இரு அப்படின்னா. சுவாமி உங்க கஷ்டம்லாம் சொல்ல போறேன் நீங்களே என்ன, அவரை பார்த்தா எல்லாமே மறந்து போச்சு. அவர் நன்மையை வேண்டினார்கள். திருவடி, திருவடினா ஹனுமான்னு பேரு. இது ரொம்ப ஆச்சரியமான சரித்திரம். ராமலக்ஷ்மணர்கள்ல முதல்ல பார்க்கறார் ஹனுமான். ராமன் எப்படி இருக்கான், லக்ஷ்மணன் எப்படி இருக்கான்னா மர உரி தரித்திருக்கிறார்கள், காஷாய உடை, உடம்புல ஒன்றும் ஆபரணங்கள்லாம் அணிகலன்கள்லாம் ஒன்றும் கிடையாது, ஜட்டாமுடி இருக்கு, தபஸ்வி கோலம் இதுதானே. ஹனுமான் என்ன தெரியுமா கேட்டார், தோள்கள்லாம் என்ன அழகா இருக்கு, நிறைய ஆபரணம் எல்லாம் போட்டுன்னு வந்துடக்கூடாதோன்னு கேட்டார். இப்படி யாரையாவது நான் கேட்பேன், இப்போ நீங்களாம் கூட வந்திருக்கீங்க, வாசலில் போகிறச்சே ஏன் வந்திருக்கீங்க மாமி, வந்திருக்கீங்க ரொம்ப சந்தோஷம், நிறைய ஆபரணம்லாம் போட்டுன்னு வந்திருக்கலாமேன்னா. இதெல்லாம் உங்களுக்கு என்ன சுவாமி கவலை, இவர் என்ன என்ன போட்டுன்னு இருந்தா கேட்டு வாங்கிப்பார், என்ன கொடுத்துருன்னு கேட்க போறாரா? நான் போட்டுண்டா இவருக்கு என்ன, போட்டு காட்டி இவருக்கு என்ன, எங்கள் ஆத்துக்காருக்கே கவலை இல்லை, இவருக்கு என்ன கவலை? நியாயம் தானே. இல்லை புருஷாலையே பார்த்துட்டு ஏன் பத்து வரலையும் நிறைய மோதிரம் எல்லாம் போட்டுன்னு இருக்கலாமேன்னா, நான் போட்டுண்டா உமக்கு என்ன, போட்டு காட்டு உமக்கு என்ன, சுவாமி நீர் கதை சொல்றீர் நான் கேட்க வரேன், சந்தோஷம், அவ்வளவுதான். அதுக்கு மேலே நான் மோதிரம் போட்டுட்டேனா செயின் போட்டுட்டேனா இந்த விசாரம்லாம் உமக்கு எதுக்கு? இப்போ ராமன் ஏன் ஆபரணம்லாம் போட்டுக்கலங்கிற விசாரம் ஹனுமானுக்கு எதுக்கு? நல்லா கவனிச்சு பாருங்க. ராமனை பார்த்தார், லக்ஷ்மணனை பார்த்தார், அழகா இருக்காளே, தோள்லாம் ரொம்ப நன்னா இருக்கே, நிறைய ஆபரணம் எல்லாம் போட்டுட்டு இருக்கலாமே என்னால் இங்கே தான் ஒரு மர்மம் இருக்கிறது. என்னன்னா, எம்பெருமான்களுக்கு நாம திருவாபரணம் சாத்துவதுங்கிறது அவர்கள் அழகை கூட்டுவதற்காக அன்று, இருக்கிற அழகை மறைப்பதற்காக. அதுதான் உண்மை. ஏன்னா அப்படியே அவர்கள் இருக்கிற நிலையிலே நமக்கு தரிசனம் கொடுத்தார்கள்னா கண்ணு பட்டுடும், திருஷ்டி பட்டுடுமா. அழகை மறைக்கிறதுக்கு தான் அத்தனை திருவாபரணங்கள். மேலே ரெண்டு கவச்சம் சாத்தி, அந்த கவச்சத்துக்கு மேலே ஒரு ஆடை உடுத்தி, அந்த ஆடைக்கு மேலே நிறைய ஆபரணங்கள் எல்லாம். இன்னைக்கு காத்தால பார்த்தசாரதி பெருமாள் எப்படி வந்தார் பார்த்தீங்களோ இல்லையோ, நல்லா வைரத்தாலேயே ஜுவலித்தார். திருவரங்கநாதன் ரத்னாங்கி சாத்தின்னு இருந்தார். ஏன் அப்படி வரா அப்படின்னா அழகை மறைக்கிறா சுவாமி, அழகை காட்டுறான்னு நினைக்காதீங்கோ. அழகை மறைப்பதற்குத்தான் ஆபரணங்கள். நாமெல்லாம் ஏன் ஒப்பனை பண்ணிக்கிறோம், ஆபரணம் எல்லாம் போட்டுக்கிறோம்னா என்ன ஒருத்தர் கேட்டார், ஆ அழகை மறைக்கிறதுக்குன்னு. ஆமா, இவர் அப்படியே மறைச்சு விட்டாலும் உங்ககிட்ட இருந்து என்ன பதில் வந்துடும் உடனே? அப்படியே நீங்கள் இன்னும் அப்படியே வெள்ளம் இடுறது, அது அது இவர் மறைச்சு வேற வச்சிருக்காராம் இவர். அப்போ நாம் ஒப்பனை பண்ணிக்கிறது, ஆபரணம் போட்டுக்கிறது, மோதிரம் போட்டுக்கிறதெல்லாம் எதுக்குன்னா பேசுறச்ச கையை ஆட்டி ஆட்டி பேசுகிறோம், பளிச்சுன்னு தெரிய வேண்டாமா கையே, அதுக்கு மோதிரம் போட்டுக்கிறோம். அப்போ செயின் போட்டுனா வெறுங்கழுத்தாக இருந்தால் நல்லா இருக்காது, ஒரு செயின் போட்டுனா நல்லா இருக்கும்னு அம்மா ஆசைப்படுறா, நமக்கும் பிடிச்சிருக்கு, போட்டுட்டோம். அப்போ அழகை கூட்டுவதற்காகத்தான் நாம் ஆபரணங்களை போட்டுக்கொள்ளுகிறோம். அப்படியும் ஒன்றும் அழகு கூடுறது இல்லைங்கிறது ஒன்று இருக்கட்டும், அது ஒன்றும் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்க. நாமளாக நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ நமக்கெல்லாம் இந்த ஒப்பனை, அலங்காரம், இது அழகு சாதனம், ஆபரணங்கள், நல்ல வசதியான ஆடைகள், இதெல்லாம் அழகை கூட்டுவதற்கு பயன்படும். பகவானுக்கு இவைகள் அனைத்தும் அழகை மறைப்பதற்கு பயன்படும். அவ்வளவுதான் விஷயம். அதனால தான் ஹனுமான் பார்த்துட்டோ நன்னா உடுத்தின்னு வந்துடக்கூடாதா, நல்ல ஆடைகளை உடுத்தின்னு நிறைய ஆபரணங்கள்லாம் போட்டுன்னு வரக்கூடாதான்னு நினைச்சார். அது ஒன்றாச்சா. அதுக்கு மேலே மகாராஜர் ஜடாயு மகாராஜர் பிராணம் போற தருணத்திலே நான் ஜடாயுவாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பேன்? ராமா உனக்காகத்தான் சண்டை போட்டு அந்த கீழே விழுந்து கிடக்கம் பார், சீக்கிரம் என்னை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்து காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பு, இல்லைன்னா உன் பேரில் கேஸை போடுவேன் நான் சொல்லுவேன் மாட்டேன் நான், ஏன்னா சண்டை உனக்காக போட்டிருக்கேன். அவர் அதெல்லாம் சொல்லவே இல்லை. அவர் என்ன சொன்னார்? ராமா யாமோஷதிவ ஆயுஷ்மன், நீ ஆயுஷ்மானா இருன்னார். எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க. குற்றுயிரும் கொலையுயிருமாக கீழே கிடக்கிறவர் இன்னும் சில நொடித்துளிகளிலே பிராணன் போகிறது, தன்னை காப்பாத்துன்னு ஒரு வார்த்தை சொல்லலையே, அந்த அந்த பேச்சே வரலையே. அதுதான் உண்மையான பக்தன். ராமா நீ சௌக்கியமா இருன்னு அவர் சொல்லியிருக்கார். அதற்கு மேலே மகாராஜர் மகாராஜர்னு சுக்ரீவ மகாராஜரும் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். ஸ்ரீநந்தகோபர், விதுரர், பிள்ளையுரங்காவில்லிதாசர் தொடக்கமானவர்கள் பக்கலிலே காணலாம் அப்படின்னு காட்டுறார். நந்தகோபாலன் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். விதுரர் மங்களாசாசனம்னு ஏற்றி தான் சொன்னேனே, குர்சியிலே அதாவது சேர்ல உட்காரவே விடலை. ஏன்னா உட்காந்தா ஏதாவது கண்ணனுக்கு ஆயிடுமோ அப்படின்னு பயந்தாரோ இல்லையோ, அந்த பயந்தான் மங்களாசாசனம், பயந்திருக்கார். அதற்கு மேலே பிள்ளையுரங்காவில்லிதாசர், ராமானுஜருடைய அருமை சீடர், ஒரு குருவாளை எடுத்துட்டு தான் எப்பவும் ரங்கநாதரோடையே அவர் போவாராம். அந்த குருவாளில் கை இருந்துகிட்டே இருக்கும், பார்வை ரங்கநாதன்ட்டே இருக்கும். அது எதுக்குன்னு கேட்டால் அவர் என்ன தெரியுமா சொல்றார்? ரங்கநாதன் தன்னை தற்காத்து கொள்ளுவே கொள்ளவில்லையாகில் நான் என்னை முடித்துக் கொள்வேன். அவருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டதுன்னா இந்த கத்தி எடுத்து என் கழுத்தை நான் சீவின்றுவேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவரும் இந்த கத்தியோட என்னை பார்த்துட்டே இருப்பாரோ இல்லையோ, தன்னை பார்த்துப்பார். ஏன்னா நமக்கு ஏதாவது ஆச்சுன்னா அவன் உயிரோட இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கான். அப்படின்னா நம்மளை நாம பார்த்துக்கணும்னுட்டு பகவான் அப்போதுதான் தன்னை தற்காத்து கொள்வான்னுட்டு அவன் அவனுக்கு ஏதும் ஆகிட ஆகிவிடக்கூடாதுங்கிற அந்த பரிவு பிள்ளையுரங்காவில்லிதாசரிடத்திலேயும் இருந்தது. இதெல்லாம் பெரிய ஒரு அட்டவணையாக கொடுக்கிறார். இன்னும் இதை பற்றி பறக்க பேசலாம். இன்றைய தினம் மட்டும் ஒரு பதினைந்து நிமிடங்கள் முன்னதாகவே உபன்யாசத்தை முடித்துக் கொள்கிறேன். என்ன காரணம்னா, கார்த்தால ஏதோ சன் நியூஸ் தொலைக்காட்சிக்கு வைகுண்ட ஏகாதசி வருணனைக்காக கூப்பிட்டிருந்தா. அது ஒரு ரெண்டு மணி கால நிகழ்ச்சி நடந்தது. ஒன்னே கால் மணிக்கு எழுந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டரை மணிக்கெல்லாம் அங்கே போயாச்சு. மூணே காலுக்கெல்லாம் ஆரம்பித்தா அஞ்சரை மணிக்கு முடிஞ்சுது. திரும்ப நேராக ஆறு ஆறு பத்துக்கு தான் கீழ்ப்பாக்கத்துக்கு வந்தேன். அங்கேருந்து திரும்ப இங்கே ஆறரை கிளம்பி இங்கே வந்தாச்சு. இங்கே முடிச்சுட்டு கீழ்ப்பாக்கத்துக்கு போயிட்டு திரும்பவும் ஹிந்தியில் உபன்யாசம் இருக்குது. இப்போ நான் என் நிகழ்ச்சி ஒரு தடவை சொல்கிறேன் பாருங்க. கார்த்தால ரெண்டரை மணிக்கு கீழ்ப்பாக்கத்தில் எழுந்திருந்து நேரே ஆரியபுரம் போயிட்டு ஆரியபுரத்திலிருந்து ஆரேகாலுக்கு கீழ்ப்பாக்கம் வந்துட்டு ஆறரைக்கு கீழ்ப்பாக்கத்திலிருந்து T. Nagar வந்துட்டு இப்போ தீநகர்லேருந்து எட்டரைக்கு கிளம்பி இங்கேருந்து நேராக கீழ்ப்பாக்கத்துக்கு போயிட்டு ஒன்பதுலேருந்து பத்து அங்கே உபன்யாசத்தை பண்ணிட்டு பத்து மணிக்கு மேலே அங்கேருந்து புறப்பட்டு சைதாப்பேட்டைக்கு போயிட்டு சைதாப்பேட்டையிலிருந்து சுமார் ரெண்டு ரெண்டரை மணிக்கு சேத்பட்டில் சஹசிரநாமம் நடக்கிறது. சங்கரா டிவியினுடைய நிகழ்ச்சி, விஸ்வாஸ்ங்கிற சஹசிரநாம அமைப்பினுடைய நிகழ்ச்சி. அங்கே உபன்யாசம் இருக்குது ரெண்டரை மணிக்கு. அந்த சேத்பட்டில் அந்த உபன்யாசத்தை முடித்துக்கொண்டு அங்கிருந்து கொரட்டூருக்கு போயிட்டு கொரட்டூரில் சாயங்காலத்துக்கு உபன்யாசத்தை முடிச்சுட்டு கொரட்டூர்லேருந்து கீழ்ப்பாக்கத்துக்கு ராத்திரி திரும்ப வரணும். அப்படி இருக்கோ இல்லையோ. அதனால் நான் முதல்லயே சுவாமி இடத்துல பிரார்த்தித்தேன். ரகுநாதன் சுவாமி இடத்துல நேற்றுக்கே சொன்னேன், நாளைக்கு மட்டும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் முன்னதாக முடித்து கொண்டால் கொஞ்சம் இளைப்ப இழை தூங்க போகிறது இல்லை, கொஞ்சம் ஒரு ரெஸ்ட் மாதிரி ஒரு ஃபீலிங், ஒரு அனுபவம் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் அனுமதிக்க வேணும்னு பிரார்த்தித்தேன். அவர் சொன்னார், நீர் ஆரம்பிக்கிறதுக்கு தான் கட்டுப்பாடு, முடிக்கிறதுக்கு எட்டரையை தாண்டினா கட்டுப்பாடு உண்டு, எட்டரைக்கு முன்னன்னா கட்டுப்பாடு இல்லைன்னுட்டார். இது முதல் நாளே தெரியாத போச்சேன்னு நினச்சிட்டேன் நான். இருந்தாலும் அனுபவங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையோ. நாம் ஏதோ அனுபவிக்கிறோம். ஒரு நல்ல இந்த வைகுண்ட ஏகாதசியில் கார்த்தால கூட சன் நியூஸு கூட முதல்ல போகிறதாலாம் இல்லை, இருந்தாலும் சரி காலங்கார்த்தால ஒரு இடத்துல பெருமானை பற்றி பேசுகிற ஒரு பாக்கியம் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு கிடைக்கிறதுன்னு சொன்னால் அதை ஏன் இழப்பானேங்கிற அந்த ஒரு காரணத்துக்காகத்தான், அந்த ஒற்றை காரணத்துக்காகத்தான் சென்றேன். அதனால் மேலே நிகழ்ச்சிகள் இருக்கிறதுனால இன்றைக்கு மட்டும் இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். அப்போ இருபத்தி நான்காம் பாட்டு மங்களாசாசன வைபவங்கிறதை நாம் அனுபவித்து முடித்து விட்டோம். நாளைய தினம் இருபத்தஞ்சு இருபத்தாறு அந்த பாசுரங்களுடைய அனுபவங்களை நாம் செய்யலாம். அதற்கு பிற்பாடு நம்மிடத்துல இருப்பது இரண்டு நாள்கள். நாளைக்கு பிற்பாடு, இப்போ நாளையோடு சேர்த்தா மூன்று தினங்கள். திங்கட்கிழமை காத்தால கிரமமாக ஏழுலேருந்து எட்டரை விடத்துல உபன்யாச கோஷ்டி நடந்து சாற்றுமறை வைபவம் ஆகும். அனைவரும் எல்லா நாளும் வந்திருந்து நடத்தி தர பிரார்த்தனை. நாளைக்கு கிரமமாக ஏழு மணிக்கு ஆரம்பம். இதே போலத்தான் ஏழு மணிக்கு கார்த்தால அனைவரும் வர வேண்டும்னு கேட்டுக்கொண்டு இன்றைய பாசுரத்தை அனைவரும் அனுசந்திக்க வேண்டிக் கொண்டு அமைகிறேன் அடியேன். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோலவிளக்கே கொடியே விதானமே ஆலிநிலையாய் அருளேலோர் எம்பாவாய். ஸ்ரீமத்தியை கோதாயை நம. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.